தேனீக்கள் எவ்வளோ சிறப்பான என்ஜினியர்ஸ் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம் வாங்க. இதுதான் ஒரு தேனி பெட்டி. இது அடிப்பெட்டி ப்ரூட் பாக்ஸ், இது சூப்பர் பாக்ஸ். இந்த ப்ரூட் பாக்ஸ் இருக்கக்கூடிய தேன் அடையை குறுக்கால வெட்டி பார்த்தோம்னா இப்படி தாங்க இருக்கும். சூப்பர் பாக்ஸ் இருக்கக்கூடிய தேன் அடையை வெட்டி பார்த்தா இப்படி தாங்க இருக்கும். இது கிடைமட்ட தூரத்தில் இருக்கும், இது கொஞ்சம் சாய்தளமாக இருக்கும். ஏன் இந்த வித்தியாசம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, தேனீக்கள் வந்து தேன் கொண்டு வந்து ஒரு அறைக்குள்ளே வைக்குது அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி கிடைமட்ட தூரத்தில் இருந்தால் இங்கேருந்து தேன் திரும்ப கீழே வழிஞ்சிட்டு தாங்க இருக்கும். திரும்ப ஒவ்வொரு தடவை தேனீக்கள் வைக்க வைக்க திரும்ப வழிஞ்சு வழிஞ்சு கிராவிடேஷனல் ஃபோர்ஸில் பூமியிலேருந்து புவியீர்ப்பு விசை மூலமாக இங்கே இருக்கிற தேன் திரும்ப கீழே விழும். திரும்ப மேலே வைக்கிறது தேனீக்களுக்கு இன்னும் கூடுதல் பலு, இன்னும் கூடுதலாக வேலை இருக்குங்க. அதனால் தேனீக்களாக என்ன செய்யுது அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி சூப்பர் பாக்ஸில் இந்த மாதிரி சாய்தளமாக கட்டிட்டா தேனீக்கள் வந்து இந்த இடத்துல ஒரு கொஞ்சம் தேனை வச்சோம்னா கிராவிடேஷனல் ஃபோர்ஸில் உள்ளே வந்து தானாக நிறைஞ்சிருங்க. அப்போ அதோட வேலை பளு குறையுது, ரொம்ப சீக்கிரமாக தேன் நிறைச்சிக்கவும் முடியும். அப்படிங்கிறதுனால இந்த வித்தியாசத்தை தேனீக்களாக ஏற்படுத்தி வச்சிருக்குது. ராணி தேனி வந்து பார்த்ததுன்னா இந்த மாதிரி சாய்தளமாக இருந்தால் இதில் முட்டை போடக்கூடாதுன்னு அந்த நுண்ணறிவு ராணி தேனிக்கு உண்டு. இந்த மாதிரி கிடைமட்ட தூரத்தில் ஹரிசாண்டல் பிளேஸ் இருக்கிறதுல ராணி தேனி வந்து ஒரு முட்டையை போட்டு அதுலேருந்து தேனீக்கள் பிறந்து வெளில வருங்க.